வணக்கம் நண்பர்களே, நான் ஜான்சன், கரூர் மாவட்டம் கல்லடை கிராமத்துலேருந்து பேசுகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் தான் நான் இயற்கை விவசாயம் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து நான் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறேன். வயலுக்கு வந்து எந்த ஒரு இயற்கை இடுபொருளாக இருக்கட்டும், எந்த ஒரு இதுவுமே கொடுக்கணும்னாக்க வந்து சின்ன சின்ன வயலாக இருக்கிறனால 7-8 வயலாக இருக்குது. எல்லாத்துக்குமே வந்து இங்கே ட்ரம்மில் இங்கே வந்து நிழலில் வந்து நம்ம ஊற வைக்கணும். நிழலில் தான் வச்சு பண்ணணும். நிழலில் வச்சுட்டு ஒவ்வொரு வயலுக்காக நான் தூக்கிட்டு போய் அங்கே கொண்டு போய் கொடுக்கணும் அப்படின்னா வரப்பில் ஏறிக்கிட்டு ஒவ்வொரு வயலுக்காக வந்து ரொம்ப தூரம் வந்து நான் நடக்க வேண்டியதாக இருந்துச்சு. அதனால் என்ன பண்ணேன், இப்போ அந்த வெஞ்சூரி சிஸ்டம் வந்து நம்ம வந்து ஃபிட் பண்ணிட்டாக்க வந்து நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு அந்த வெஞ்சுரி சிஸ்டத்தை பற்றி நான் ஃபிட் பண்ணியிருக்கேன். அதை பற்றி தான் நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன். இங்கே பாருங்கள், கிணறுலேருந்து இந்த பைப்பு வருது பாருங்கள், கருப்பு வசு வருது பார்த்தீங்களா? இதுதான் வந்து பைப்பு. இதில் வந்து இதான் வந்து இங்கே வந்து அவுட்புட்டு. என்கிட்ட வந்து சொட்டு நீர் பாசனம் வச்சுருந்தேன். அதனால் வந்து அதில் இருந்த ஃபில்டர் வந்து நான் இப்போ வந்து டைரெக்டாக வெஞ்சுரி வந்து யூஸ் பண்ணிட்டேன். இதுதாங்க அவுட்புட்டு. அவுட்புட்டுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா NRV நான் ரிட்டர்ன் வால்வு, நான் ரிட்டர்ன் வால்வுக்கு அப்புறம் வந்து இந்த வெஞ்சுரி சிஸ்டம். இதான் வந்து ஹோல் சிஸ்டம். இதில் வந்து ஏர் ரிலீஃப் வால்வு இருக்குது. இது வந்து வால்வு நமக்கு வந்து தண்ணியோட ஃப்ளோ வந்து கம்மி பண்ணுறது கூட்டுறது எல்லாமே வந்து இந்த வால்வு தான். இதுக்கு பதிலாக வந்து நம்ம இந்த மாதிரி வால்வு கூட வச்சுக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி வால்வும் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதில் பார்த்திங்கன்னா இதுதான் வந்து வெஞ்சுரி. இதுலேருந்து நான் அந்த ட்ரம்மில் வந்து ஜீவாமிர்தம் வச்சு அதில் அந்த பைப்பை எடுத்து போட்டிருக்கேன். இப்போ பாருங்கள், இதுலேருந்து இந்த இதை வந்து க்ளோஸ் பண்ண பண்ண வந்து வாட்டர் ஃப்ளோ வந்து இந்த சைடு போகும். இங்கே வந்து சக்ஷன் க்ரியேட் ஆகும். அப்போ அந்த ட்ரம்மில் இருக்க ஜீவாமிர்தம் எந்த ஒரு லிக்விட் வச்சாலும் சரி, அதை வந்து இந்த சைடு வந்து இதில் வந்து சக்ஷன் க்ரியேட் பண்ணி இதோட தண்ணியோட மிக்ஸ் ஆகி இது வந்து ஃபில்டர் வந்து நமக்கு தேவையில்லை. என்கிட்ட வந்து பழசு இருக்கும், நான் அதை வச்சுருக்கேன். இல்லைனாக்கா இந்த ஃபில்டர் வைக்க அசம்பிளி வந்து வைக்க தேவையில்லை. இதுலேருந்து டேரெக்டாக இப்போ பாருங்கள், தண்ணி அப்படி இங்கே வந்துருச்சு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போது நான் இங்கே அந்த பைப்பில் வந்து நான் வெஞ்சுரி மூலமாக வந்து ஜீவாமிர்தம் வந்து கலந்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். பைப்பில் தண்ணி வந்துக்கிட்டு இருக்குது. பாருங்கள் எப்படி கலர் வந்து ஜீவாமிர்தத்தோட வந்து கலர் கலந்து எப்படி சூப்பராக வந்து வயலுக்கு போகுது பாருங்கள். நம்ம எந்த அளவுக்கு வந்து நம்ம வந்து அந்த வால்வை வந்து கண்ட்ரோல் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு வந்து நமக்கு வந்து ஜீவாமிர்தத்தை வந்து இழுத்து நமக்கு தண்ணியோட கலந்து கொடுக்கும். சப்போஸ் இந்த வால்வு மூலமாக வந்து டேப்பை வச்சுக்கிட்டு இப்படி ஒரு மடையில் வச்சு நம்ம பண்ணால் கூட வந்து இந்த அளவுக்கு வந்து மிக்சிங் ஆகாது. பட் இதை வெஞ்சுரி சிஸ்டம் நான் ஃபிட் பண்ணிவிட்டு இப்போ கொடுத்ததுக்கப்புறம் நல்லா சூப்பராக வந்து தண்ணியோட வந்து ஜீவாமிர்தம் வந்து முழுவதும் அதோட கலந்து சூப்பராக வயலுக்கு போய்கிட்டு இருக்குது. அதனால் வந்து இந்த மாதிரி சிஸ்டத்தை வந்து எல்லோரும் ஃபாலோ பண்ணுங்க. நமக்கு வந்து வேலையும் குறையும், நல்ல வயலுக்கு வந்து ஒரு சத்தான ஒரு இது வந்து தண்ணியோட கலந்து எந்த ஒரு இடுபொருள் கொடுத்தாலும் சரி நல்லா அருமையாக நம்ம வயலுக்கு வந்து போய் சேரும். நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.